அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் கோபால்பட்டி. கோபால்பட்டியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தார் ரோட்டிலேருந்து ஐநூறு அடி அரை கிலோமீட்டர் மண் பாதை, பன்னெண்டு அடி பாதை, ஒரு ஆறு ஏக்கர் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. மண் வகைகள் பார்த்திங்கன்னா செம்மண் சரளை தான், வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். இந்த ஆறு ஏக்கரில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு புளிய மரம் இருக்குது. ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறுக்குள்ளே மாமரங்கள் இருக்குது. மாமரம் வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷம் கம்மி இல்லாமல் இருக்குது வயசு. வயலுடைய வடிவம் பார்த்திங்கன்னா ஹீல்ஸ்லேருந்து ஒவ்வொரு வயலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்கிட்டு வரும், அந்த மாதிரி தான் இருக்கும். கிலோ மேல் நீளமாக இருக்கும் வயல். நம்ம இடத்துக்கு அருகாமையில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் நிறையா இருக்குது. தோட்டத்து வீடுகள் தான் அதிகமாக இருக்குது. தார் ரோட்டிலேருந்து பன்னெண்டு அடி பாதை கம்பல்சரி ஐநூறு அடி வந்தாகணும். பொது பாதை, பொது பாதைக்கு அப்புறம் கொஞ்சம் தூரத்துக்கு பட்டா பாதை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் கிடையாது, ஈபி கிடையாது. நம்ம வேணும்னா அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மானாவாரி மாந்தோப்பு தான். நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். இப்போ இதை மேல் நோக்கி போக போக ஹீல்ஸு தான் நடந்து போய்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு வயலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. தண்ணி விடாமலே மாமரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செழும்பாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் மாந்தோப்பு மட்டும்தான் அங்கிட்டு இருக்கிறது எல்லாமே. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. ரேட் பேசி குறைச்சிக்கலாம், ரொம்ப குறைக்க முடியாது, ஓரளவுக்கு தான் எதிர்பார்க்க முடியும். புளிய மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காப்பில் இருக்குது, நல்ல ஒரு ஈல்டில் இருக்குது. பராமரிப்பு இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மழை காலத்தில் ஒரு சீசன் வரும், மாங்காய் சீசன். அதுக்காக இப்போ தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆறு ஏக்கர்லுமே ஃபுல் அண்ட் ஃபுல் மாமா மா வகைகள் மட்டும்தான் இருக்குது. அனைத்து வகைகளும் கலந்து போட்டிருக்காங்க மாங்கன்றில். செம்மண் சரளையில் செம்மண் அதிகமானது, சரளை லைட்டாக அங்கங்கே தான் இருக்கும். வாங்குறவங்க இதுக்கு மேலே உற்பத்தி பண்ணிக்கணும். ஈல்டு வேணுங்கிறவங்க கொஞ்சம் மருந்து வச்சு உரம் வைக்கணும். இவங்க எதுவும் பண்ணாமல் இருக்காங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய இடம் தான் இது. சீசன் ஆரம்பிச்சிருச்சுன்னா கேரளாக்காரங்க வந்து அவங்களே கான்ட்ராக்ட் பேசி காய் பறிச்சுட்டு போயிடுவாங்க. பராமரிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலையாக இருக்கும். தென்னை மரத்துக்கு ஈக்குவலாக மா கனிகளில் வந்து லாபம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். ரேட் பேசி குறைச்சிக்கலாம். நவா மரம் ஒரு ரெண்டு மரம் இருக்குது. இலவ மஞ்சள் மரம் நாலு மரம் இருக்குது. இதுக்கு மேலே எது உற்பத்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாங்கி ஊடு பயிராக விவசாயம் பண்ணிக்கலாம். அது மாதிரி மலை ஏரியான்றனால காட்டு மாடுகள் தொந்தரவு இருக்குன்னு நினைக்க வேண்டாம். நம்ம இடத்துக்கு மேலே பத்து கிலோமீட்ரு பத்து கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் அந்த ஃபாரஸ்ட் இடம் ஆரம்பிக்குது. அது வரைக்கும் ஹில்ஸ் ஃபுல்லாகவே பட்டா லேண்டு தான். காட்டு மாடுகள் இங்கிட்டு வராது. போர்வெல் பார்த்திங்கன்னா முந்நூறு அடி தான் இந்த பக்கம் போர்வெல் போட்டிருக்காங்க.